உழவே உலகு நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது மதிப்பு கூட்டு பகுதி. இதில் திருச்சி மாவட்டம் தொட்டியத்தைச் சேர்ந்த தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழு சார்பில் மணிக்குட்டி சுப்பிரமணியன் அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறுகிறது. திருச்சி மாவட்டத்தில் வாழை பயிர் அதிக அளவில் சாகுபடி செய்வதால் அவற்றை பாதுகாத்து மதிப்பு கூட்டி விற்கலாம் என்ற ஆலோசனையின் பேரில் செயல்பட்டு வருகிறது இவர்களது வாழை உற்பத்தியாளர் குழு. அதாவது வாழைப்பழத்தை மதிப்பு கூட்டி எனர்ஜி ஃபுட், மிட்டாய், பவுடர் என பல்வேறு விதமான உணவு பண்டங்களை தயாரித்து வருகின்றனர். அது பற்றி நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் மணிக்குட்டி சுப்பிரமணியன் அவர்கள். இன்றைய சூழலில் எல்லோருக்கும் தேவையான இந்த தகவலை கவனமுடன் பார்த்து பயன்பெறுவோம்.
சார் வணக்கம். என் பேர் மணிக்குட்டி சுப்பிரமணியன். தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் கம்பெனியில் பொருளாளராக இருக்கேன். தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழுவில் நிர்வாகியாக இருக்கேன். இங்கே தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் கம்பெனிங்கிறது ஒரு 1065 ஃபார்மரை ஒரு 12 மாவட்டங்கள் உள்ளடக்கியது அந்த கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு 50 47 குழு இருக்கும். அந்த 47 குழுவில் தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழுன்னு ஒரு 6 குழு இருக்கும். அந்த 6 குழுவில் இந்த தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழுன்னு பேர் வச்சு அந்த வாழை உற்பத்தியாளர் குழு மூலமாக வாழைப்பழத்தை மதிப்பு கூட்டிய பொருளாக தயார் பண்ணுறோம். ஃபார்மர் சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி அதில் மதிப்பு கூட்டிய பொருட்களை தயார் பண்ணுறோம். சரியானபடி வாழை உற்பத்தி ஜாஸ்தி ஆகும்போது நல்ல விலை கிடைக்காது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் இந்த வாழைப்பழத்தை வீணாகாமல் தடுக்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு ஜெர்மானிய கம்பெனி தாய்லாந்தில் பாலி கார்பனேட் ஷீட்டு மூலமாக சூரிய ஒளி கூடாரத்தை அமைச்சு அது மூலமாக அதில் உள்ள பழங்களில் காய்கறிகளில் எதில் உள்ள நீர்ச்சத்தை வெளியேற்றிட்டு அந்த பொருளை பதப்படுத்தி வச்சுக்கிற மாதிரி ஒரு மெத்தட் கொடுத்துருக்காங்க. அது வந்து தாய்லாந்தில் தான் அதிகமாக இந்த தொழில்நுட்பம் குடிசை தொழிலாக செய்கிறாங்க. இதை வந்து 2014 எங்களுக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தை ஒரு மீட்டிங்கில் இந்த ஆத்மா திட்டத்தின் மூலமாக நாங்கள் வெளியூர் செல்றப்போ இந்த மீட்டிங்கில் இதை சொன்னாங்க. இந்த திட்டத்தை சொன்னோடனே எங்கள் பகுதியில் வாழைப்பழம் நிறைய வீணாகிறத இதை தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை இந்த தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் 2014 தொடங்கி இப்படியே நடத்திக்கிட்டு வரோம். நாங்கள் இப்போது வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு கேரளாவோட ஒரு கம்பெனியோடு சேர்ந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த வாழைப்பழத்துலேருந்து நிறையா பொருட்களை இதுலேருந்து உப பொருட்கள் நிறையா தயார் பண்ணுறோம். இதுலேருந்து வாழைப்பழத்துலேருந்து அது banana கொஞ்சம் ஸ்லைஸ் பண்ணி அதோட நட்ஸு எல்லாம் சேர்த்து, பாதாம், பிஸ்தா, முந்திரி அதெல்லாம் சேர்த்து ஒரு எனர்ஜி ஃபுட்டுன்னு ஒன்று தயார் பண்ணுறோம். அப்புறம் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற அளவுக்கு அதை ஒரு மிட்டாய் மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறோம். அந்த வாழைப்பழத்தையே க்ரஷ் பண்ணி அதோட மற்ற சாமான்லாம் சேர்த்து அதை ஒரு மிட்டாய் மாதிரி தயார் பண்ணுறோம். அப்புறம் இந்த வாழைக்காயிலேருந்து பவுடர் தயார் பண்ணுறோம். அந்த பவுடரோட பவுடராகவும் விற்பனை பண்ணுறோம். பவுடரை சப்பாத்தி, புரோட்டா, அது மாதிரி எல்லா பேபி ஃபுட்டுலேருந்து எனர்ஜி ஃபுட்டு, நம்ம மில்க்லேருந்து எல்லாத்துலேயும் மில்க் ஷேக்லேருந்து சேர்க்கலாம். அதை வந்து ஒரு வயசுலேருந்து 100 வயசு இருக்கிறவங்களையும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி வாழைப்பழ பவுடர் ஒன்று தயார் பண்ணுறோம். அதுக்கடுத்தது வாழைப்பழம் பிஸ்கட் ஒன்று தயார் பண்ணுறோம். வாழைப்பழ பவுடர்லேருந்து ஒரு பிஸ்கட்டு தயார் பண்ணுறோம். தினை, கம்பு, அது மாதிரி எது வேணாலும் மைஸ் அதெல்லாம் சேர்த்து ப்ரௌன் சுகரும் வெஜிடபிள் ஆயிலும் போட்டு உடலுக்கு கேடு இல்லாத மைதா இல்லாத பிஸ்கட் ஒன்று தயார் பண்ணுறோம். Banana இல்லாமல் முருங்கைக்கீரை, அப்புறம் காய்கறிகள், பழங்கள், அந்த மாதிரி எது எது வீணாகுதோ அந்த வீணாகக்கூடிய பொருட்களை விற்பனை செய்ய முடியாத உபரியாக விளையக்கூடிய பொருட்களை இந்த மாதிரி பதப்படுத்தி அதை விற்பனை பண்ணுறதுக்கான இங்கே பயிற்சியும் கொடுக்குறோம். நாங்களும் அது மாதிரி அவேர்னஸ், விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படணுங்கிறதுக்காக அதை நிறையா தயார் பண்ணி இங்கே நிறையா ஆத்மாலேருந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் தமிழ்நாடு பூரா வராங்க, வெளி ஸ்டேட்லேருந்தும் வராங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்னென்ன பண்ண முடியும் இந்த சோலார் ட்ரையர் மூலமாக அப்படிங்கிறத முதல் முதல்ல நாங்கள் இந்தியாவிலேயே முதல் முதல்ல இங்கே தான் நிறுவி இருக்கிறதுனால நிறையா விவசாயிகள் எங்களை வந்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்கு நாங்களும் எல்லா விவரத்தை எடுத்து சொல்கிறோம். பெண்கள் தொழில் முனைவோராக இருந்தால் அவங்களுக்கு 60% மானியத்தில் தொழில்நுட்பத்தை அமைக்கிறதுக்கான இந்த உலர் கூடாரம் அமைக்கிறதுக்கான வழிமுறையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது மூலமாக கிட்டத்தட்ட இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு 200 ட்ரையருக்கு மேலே போட்டிருக்காங்க. நிறைய பேர் இதுலேருந்து பயனடைகிறாங்க. இது ஒரு நல்ல திட்டமாக தெரியுது. எங்களுக்கும் நிறையா இதுலேருந்து பயன் கிடச்சிக்கிட்டு இருக்குது. நாங்களும் இப்போ சிறுக சிறுக அப்படியே கொஞ்சம் மேலே வந்து இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு தரம் உயர்ந்திருக்கு. நிறைய எங்களுக்கு வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய ஆர்டர்ஸ் வருது. குஜராத் அந்த மாதிரி இடங்கள்ல இது நிறையா, ராஜஸ்தான், குஜராத்துக்கெல்லாம் நிறையா விற்பனை பண்ணுறோம். அங்கெல்லாம் நிறையா இதுக்கு டிமாண்ட் இருக்குது. இன்னும் பிற்காலத்தில் இந்த உலர் பழத்துக்கான தேவைகள் நிறையா வரும்போது எந்த வகையான பழங்கள், காய்கறிகள் எல்லாமே இதில் செய்ய முடியும் அப்படிங்கிறத நாங்கள் இங்கே ப்ரூவ் பண்ணி காட்டுறோம்.
இது நாங்கள் செயல்பட்டுக்கு விவசாயிகளுக்கு பொருள் சேதம் ஆகாமல் உபரியாக வர காலத்தில் இதை வந்து பயன்படுத்தினா மதிப்பு கூட்டின பொருளாக தயார் பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து லாபமும் கிடைக்கிறதோட விவசாயிகள் ஒருத்தர் தான் தங்களோட உற்பத்தி பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்ண முடியாமல் இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி செய்யும்போது மதிப்பு கூட்டி விற்கும்போது விவசாயிகள் தங்களுடைய உற்பத்தி பொருளுக்கு விலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இதில் கிடைக்கும். தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் பார்த்தோம்னா G9 மட்டும்தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுவாங்க. வேறு தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி இருக்கிறத தவிர்த்து வட மாவட்டங்களில் நம்ம வந்து நம்மளோட பாரம்பரிய ரகமான பூவன், கற்பூரவல்லி, ஏலக்கி, மொந்தன் இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை தான் நம்ம நிறையா உற்பத்தி பண்ணுறோம். அந்த மாதிரி பாரம்பரிய ரகம் உற்பத்தி பண்ணும்போது அந்த பாரம்பரிய ரகமான உற்பத்திக்கு சரியானபடி விலை கிடைக்காதப்போ தான் இதெல்லாம் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருக்குது. அந்த மாதிரி மதிப்பு கூட்டும்போது இந்த பாரம்பரிய ரகத்தில் கற்பூரவல்லி இதுக்கு நல்லா வரும். அது நெய்ப்பூவன் சொல்கிற ரகம் நல்லா வருது. அது மாதிரி பூவன் ரகமும் இது நல்லா வரும். அது மாதிரி ஒவ்வொரு பாரம்பரிய ரகத்தில் தான் நாங்கள் மெயினாக பண்ணுறோம். கேரளா பீப்புளும் நிறையா நேந்திரன் வாங்குறாங்க. நேந்திரனில் பவுடர் நிறையா போகுது. நேந்திரன் வாழைப்பழ பவுடரு, அந்த ஏலக்கின்னு நெய்ப்பூ ஒன்று சொல்கிற வாழை பவுடரு, பூவன் பவுடர் அதெல்லாம் நிறையா போகுது. பூவன் பவுடரில் சப்பாத்தி புரோட்டாக்கெல்லாம் போட்டுட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து நிறையா ஜீரண சக்தியும் நல்லா இருக்குங்கிறாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி நிறையா பாரம்பரிய ரகங்களை வீணாகாமல் தடுக்க முடியும். நாங்கள் அந்த எக்ஸ்போர்ட் சென்டரும் வச்சுருக்கிறதுனால எக்ஸ்போர்ட்டரில் அந்த வெளி மாநிலத்துக்கு அனுப்பக்கூடிய தரங்கள் தவிர்த்து பாக்கி இருக்கிற தரங்களை அதை இங்கே வந்து பவுடராக பண்ணி அந்த பவுடரையும் வெளியேற்றும் போது விவசாயிகளுக்கு தாங்கள் உற்பத்தி பண்ணின தார் வாழையிலேருந்து எந்த பொருளும் வீணாகாமல் அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கிது. ரெண்டாவது வாழைப்பூலேருந்து நார் வரலையும் எல்லாமே உபயோகம். வாழைப்பூவில் ஊறுகாயெல்லாம் தயார் பண்ணி கொடுக்குறோம். வாழை நார்லேருந்து அந்த ஃபைபரை எடுத்து நைஸ் ஃபைபராக வரும்போது புடவை தயார் பண்ணுறதுக்கும் காட்டனில் மாதிரி மிக்ஸ் பண்ணி புடவைகள்லாம் தயார் பண்ணுறாங்க. அதிலே கொஞ்சம் பெரிய இதாக இருக்கிறத சணல் மாதிரி பண்ணி அந்த சணல்லேருந்து நிறையா banana மேட்டு அந்த மாதிரி ஸ்க்ரீனிங் அது மாதிரி நிறையா பண்ணுறாங்க. அது எங்கள்கிட்டேருந்து கேரளாவில் வந்து இங்கேருந்து வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. அந்த நாராகவே வாங்கிட்டு போய் அவங்களும் அதை மதிப்பு கூட்டி பொருளாக பண்ணுறாங்க. அதனால் வாழையை பொறுத்தளவுக்கு எந்த பொருளுமே வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதை விவசாயிகள் முறையாக பயன்படுத்தினோன்னா அதில் நல்ல லாபகரமாக தான் இருக்கும்.
அதை நாங்கள் செஞ்சு பல விவசாயிகளுக்கு நாங்கள் பயிற்சியாகவும் கொடுத்து விவரமாக நாங்களும் சொல்லிக் கொடுக்குறோம். விவசாயிகளோட லாபத்தை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னா அது தானாக உடனே ரெட்டிப்பாயிடாது. லாபம் 2 மடங்கு 2 மடங்கு உற்பத்தி மும்மடங்கு லாபம்னா இந்த மாதிரிலாம் மதிப்பு கூட்டிய பொருளை விற்பனை பண்ணும்போது அந்த மும்மடங்கு லாபம் கிடைக்கிறதுக்கு அரசு நிறைய முயற்சி எடுக்குது. அரசு பல வழியிலையும் விவசாயிகளை முன்னுக்கு கொண்டு வரத்துக்கான பல வழிகளை இன்றைக்கி அரசு எடுத்து நிறையா செஞ்சுக்கிட்டு வருது. இந்த மாதிரிலாம் செய்யும்போது விவசாயிகளுக்கு இயற்கையாகவே தன்னோட உற்பத்தி பொருளுக்கு நல்ல விலை கிடச்சி லாபகரமாக இந்த தொழிலை கொண்டு போக முடியும் நாங்கள் நம்புறோம். நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ரகங்களில் வாழை நாருக்குன்னு பிரத்யேகமான ரகங்கள் இல்லைன்னா கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ரகங்களில் தான் அந்த வாழை நாரை வந்து இப்போ நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், நீடித்த நாட்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ரகத்தில் பூவன் ரகம் ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டி. பூவனில் வந்து பூ தொடுக்கிறதுலேருந்து எல்லா விதத்துக்கும் பண்டல் பண்ணுறதுலேருந்து பூவன் நார் நிறையா உபயோகப்படுது. பூவனுக்கு அடுத்தாப்புல நேந்திரன், அது வந்து ஃபைபர் புடவை பண்ணுறதுக்கு யானைங்கெல்லாம் அந்த நேந்திரன் நார் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தாப்புல நைஸாகவும் இருக்குது, கெட்டியாகவும் இருக்கக்கூடிய நெய்ப்பூவன்னு ஒரு ரகம் புதுசாக இருந்திருக்கு. அந்த நெய்ப்பூவன் ரகத்துலேயும் அந்த ஃபைபர் எடுக்கும்போது அந்த நார் வந்து நீடித்த தன்மையாகவும் சீக்கிரம் அருந்து போகாமல் கெட்டியாக இருக்கக்கூடிய தன்மையிலையும் இருக்கிறது. இந்த பூவன், நேந்திரன், இந்த நெய்ப்பூவன், இந்த 3 ரகத்தில் தான் இந்த நார் வந்து நீடித்து நல்லாயிருக்கு. அதனால் இந்த பகுதியில் அதுதான் நிறையா உற்பத்தியும் பண்ணுறோம். இந்த பகுதியில் அந்த நாரை எடுத்து தான் இந்த மாதிரி தொழில்நுட்பத்துக்கெல்லாம் பயன்படுத்தும். சூரிய ஒளி உலர் கூடாரம்னு இதுக்கு பேர், சோலார் ட்ரையர்னு சொல்கிறோம். இந்த கூடாரம் நாங்கள் 2014 ஜெர்மானிய கம்பெனி இந்த தொழில்நுட்பத்தை கொடுத்தாங்க. இந்த தொழில்நுட்பம் வந்து தாய்லாந்து தொழில்நுட்பம். தாய்லாந்தில் இது குடிசை தொழிலாக பண்ணுறாங்க. இந்த பகுதியில் உற்பத்தி ஆகக்கூடிய அதிகமாக உபரியாக வரக்கூடிய நாளில் அந்த பழத்தை இதில் இந்த சோலார் ட்ரையரில் சுமார் 50லேருந்து 70 டிகிரி செல்சியஸுக்குள்ளே அந்த ஹீட்டு உள்ளே இருக்கும். அந்த ஹீட்டில் அதை அப்படியே வச்சு நாங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டு வரோம். இந்த சூரிய ஒளி உலர் கூடாரம் 400 ஸ்கொயர் ஃபீட்டு, அதுக்கப்புறம் 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 1000 ஸ்கொயர் ஃபீட்டுன்னெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் முதல் முதல்ல எங்களுக்கு வந்து 100% சப்சிடியில் இந்த ட்ரையர் கொடுத்தாங்க. சுய உதவி குழுக்கள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் விவசாயிகள், சிறு விவசாயிகள், பெரு விவசாயிகள், தனிப்பட்ட விவசாயிகளும் பயனடையணும்னு சொல்லி இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி 50% மானியத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த 50% மானியத்தில் இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 200 270 ட்ரையர் வரையும் தமிழ்நாடு அளவில் அமைச்சிருக்காங்க. இந்த ட்ரையரில் என்னென்னா எந்த பொருளை உள்ளே போட்டாலும் காய்கறியாக இருந்தால் 4 நாள், தழை, முருங்கைக்கீரை, அந்த மாதிரி கீரை வகைகள், முருங்கைக்கீரை, வல்லாரை, மருத்துவ குணம் நிறைந்த கீரைகள், அந்த மாதிரி கீரைகள்லாம் போடும்போது ஒரு நாளில், தக்காளி மதிப்பு கூட்டுறதுக்கு, பழங்களை மதிப்பு கூட்டுறது, பேரிச்சை, திராட்சை, அந்த மாதிரி அதெல்லாம் மதிப்பு கூட்டும்போது 4 நாளில் ஒரு 40 மணி நேரம், வெயில் நேரம் 40 மணி நேரம்னு சொல்கிறோம். அந்த 40 மணி நேரம் உள்ளே இருந்ததுன்னா அந்த பொருளை வந்து மதிப்பு கூட்டிய பொருளாக மாற்றிடுது. அந்த தண்ணீர் உள்ளே உள்ள நீர்ச்சத்தை வெளியில் எடுத்துரும்போது அந்த பொருள் நீண்ட நாள் இருக்குது. இப்போ இந்த வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 6 மாதம் வரையும் சாதாரணமாக எங்கே வேணாலும் போட்டு வைக்கலாம். அப்படியே வீட்டில் எங்கேயாவது அட்டாணியில் போட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா 6 மாதம் கழிச்சு அது அப்படியே இருக்கும். மதிப்பு மாறாது, குணமும் மாறாது. இதில் உள்ள நீர்ச்சத்து மட்டும்தான் ஆவியாக்கிறதுனால மற்ற அதில் உள்ள நியூட்ரிஷனல் வேல்யூ பூரா அப்படியே இருக்கும். அதில் உள்ள என்னென்ன தாது சத்துக்கள் இருக்கோ அது பூரா அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ட்ரையர் அமைப்பு. இதிலே நிறையா இருக்குது. ஃப்ரீஸ் ட்ரையிங் இருக்குது, அப்புறம் ஓவனில் ட்ரை பண்ணுறது இருக்குது. இது வந்து விவசாயிகளுக்கு செலவு இல்லாதது. ஒரு தடவை சூரிய அமைக்கிறது மட்டும்தான் செலவு. ஒரு தடவை அமைச்சிட்டோன்னா எந்த விதமான மின்சார தேவையெல்லாம் கிடையாது. வருஷத்தில் நவம்பர் டிசம்பர் 2 மாதம் மட்டும் அதிகமாக மழை பொழிவு நாளில் இதை ஜாஸ்தி யூஸ் பண்ண முடியாது. இந்த சூரிய ஒளி உலர்கூடாரம் எங்களுக்கு முதல் முதல்ல ஒரு தொழில்நுட்ப பயிற்சிக்கு போனப்போ தான் இதை பற்றி சொன்னாங்க. அதை நாங்கள் எங்கள் விவசாயிகள்கிட்ட வந்து சொல்லி இவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் புரிய வச்சு, அதுக்கப்புறம் இதுலேருந்து பயிற்சி தேவை அப்படின்னு போகும்போது அந்த பயிற்சியை வந்து எங்களுக்கு இங்கே தேசிய வாழை ஆராய்ச்சி மையம்னு வாழைக்காகவே ஒரு தனி அமைப்பு இங்கே ICAR மூலமாக திருச்சி மாவட்டத்தில் போதாவூருங்கிற இடத்துல வாழைக்காகவே இருக்குது. அந்த வாழைக்காகவே உள்ள அந்த நிறுவனத்து மூலமாக எங்களுக்கு இந்த வாழையிலேருந்து எப்படி எப்படிலாம் மதிப்பு கூட்டலாம், என்னென்ன பொருளெல்லாம் மதிப்பு கூட்டலாம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அருகாமையில் தஞ்சாவூரில் இந்திய உணவு பதப்படுத்தும் IIFPTன்னு அந்த ட்ரைனிங் சென்டரில் போய் நாங்கள் அந்த வாழைப்பழத்துலேருந்து எப்படி பவுடர் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி பிஸ்கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் என்னென்னலாம் மதிப்பு கூட்ட முடியும், அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாங்கள் எங்கேருந்து ஒரு 4-5 பேர் போய் அந்தந்த நிறுவனங்களில் விவசாயிகள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சலுகை ரீதியாக அவங்களுக்கு ஒரு குறைந்த அளவில் பயிற்சி கட்டணம் வாங்கிட்டு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சி மூலமாக கிட்டத்தட்ட நாங்கள் வாழைப்பழத்தில் ஒரு வாழையில் ஒரு 10 மதிப்பு கூட்டுதல் பொருள் செய்கிறோம். இந்த வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா இங்கே வாழையை அப்படியே பழத்தை காய வச்சு banana பிக்குன்னு ஒன்று பண்ணுறோம், வாழை அத்தின்னு. அதுக்கப்புறம் அந்த வாழை அத்தியிலேருந்து அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி அதோட இன்னும் பாதா பிஸ்தா கேஷ்யூ அந்த மாதிரிலாம் நிறையா சேர்த்து அதுலேருந்து ஒரு எனர்ஜி ஃபுட்டுன்னு சொல்லி அது ஒன்று பண்ணுறோம். அதுக்கப்புறம் குழந்தைங்க பெண்கள் இவங்கெல்லாம் நிறையா விரும்பி சாப்பிட்ணுன்னு வாழைப்பழத்தில் மிட்டாய் அல்வா மாதிரி அது ஒரு banana சூட்டின்னு ஒன்று பண்ணுறோம். வாழைப்பழத்துலேயே சின்ன ஸ்லைஸ் பண்ணி அதை சாக்கோ பார்லாம் சேர்த்து அதை வாழைப்பழ சாக்லேட் பண்ணுறோம். வாழைப்பழத்துலேயே ஒரு ப்ரெட் ஒன்று பண்ணுறோம். வாழைப்பழத்துலேருந்து பவுடர் தயாரிக்கணும்னா ரொம்ப பழுத்ததுக்கப்புறம் அதை தயார் பண்ணோன்னா தயார் பண்ண முடியாது. வாழை நல்ல மெச்சூரிட்டி 100% மெச்சூரிட்டியான காய், அதாவது ஃபஸ்ட்டு ரைப்பனிங்னு சொல்லுவோம், முதல் பழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மஞ்சள் குளிக்கிறப்பன்னு சொல்கிறது. அந்த மாதிரி முதல்ல பழுக்க ஆரம்பிக்கிற முதல் தருணத்துலேயே அதை வந்து இந்த சூரிய ஒளி உலர் கூடாரத்து மூலமாக காய வச்சிட்டோன்னா அந்த வாழை பழம் வந்து நல்ல காயாயிடும். ஒரு 5 நாளுங்கிறது இது நான் பழத்துக்கு உண்டான அத்திக்கு 4 நாளில் காயுதுன்னா அது ஒரு 6 நாள் ஆகும். அந்த 6 நாள் நல்லா காஞ்ச உடனே அதில் 100% நீர்ச்சத்தையும் ஆவியாக்கிடும். அந்த 100% நீர்ச்சத்து ஆவியானதுக்கப்புறம் அதை வந்து அந்த பவுடராக பண்ணி அந்த பவுடரோட குழந்தைங்களுக்கு வேண்டிய உணவு பேபி ஃபுட்டுன்னு சொல்கிறோமே அதுக்கு உண்டானதுக்கு உண்டான மற்ற கஞ்சி மாவோட இந்த வாழைப்பழ பவுடரையும் 25% சேர்த்துக்க சொல்கிறோம். இந்த பவுடருக்கு வெளிநாட்டுலேயும் நிறையா டிமாண்ட் இருக்குங்கிறதுனால இந்த சாதாரணமாக மற்றதெல்லாம் பண்ணி மார்க்கெட் பண்ணுறத விட இந்த வீணாகக்கூடிய வாழைகளை வந்து சில நேரங்களில் தார் காற்றுல ஒடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒடிகிற தாரை விற்பனை பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் எடுக்க மாட்டாங்க. அப்போது ஒரு 75% அந்த தாரோட முதிர்வு நிலை இருந்ததுன்னா அப்போ இந்த மாதிரி அதை கன்வெர்ட் பண்ணி பவுடராக பண்ணலாம். அதுவும் இன்னும் சொல்லப்போனால் வாழைப்பழ தோலியை கூட கேட்குறாங்க, காய வச்சு பவுடர் பண்ணி அந்த வாழைப்பழ தோலி மூலமாக இந்த ஃபேஷியல் பண்ணுறதுக்கு முக அழகுக்காக அதை சில தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண்ணுறாங்க. அதுக்கு அந்த வாழைப்பழ தோல் பவுடர் நிறைய டிமாண்ட் இருக்குது. எந்த பொருளையும் நம்ம உற்பத்தி பண்ணிட்டா ஈஸியாக விற்க முடியும். உற்பத்தி பண்ணும்போது எந்த விதமான தரத்துலேயோ இல்லை நம்மளோட நேர்மையிலையோ காம்ப்ரமைஸ் ஆகாமல் அதில் நம்ம நேர்மையாக இருந்து நம்ம பொருளை உற்பத்தி பண்ணினா அந்த தரத்தை எந்த சூழ்நிலையிலையும் நம்ம குறைக்காம உற்பத்தி பண்ணும்போது நம்ம பொருளுக்கான டிமாண்டு அது அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தேவைகளும் நமக்கு ரெகுலராக கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ஈஸியாக பண்ணக்கூடியது எல்லாருமே நம்ம வீட்டில் பண்ணிக்கிட்டு இருந்தது தான். அந்த காலத்தில் வீட்டில் உபரியாக வரும்போது எல்லாம் பண்ணினாங்க. பெரியவங்க காலத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அதை பண்ணினோம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இல்லாமல் இருக்கிறதுனால எதாக இருந்தாலும் கடையில் போய் வாங்குகிறோம். அதனால் இப்போ நம்ம கடைக்கு நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்தோன்னா நல்லா போகுது. அது சொல்லப்போனால் இந்த மணத்தக்காளிக்கால் வத்தை, சுண்டை வத்தை, அது மாதிரி கொத்தரை வத்தல் எது வேணாலும் இதில் பண்ண முடியும். அது மாதிரி நாங்களே நிறையா பேருக்கு அந்த வத்தல் எல்லாமும் தயார் பண்ணி அதை ஜாப் ஒர்க் மாதிரி செஞ்சும் கொடுக்குறோம். உபரியாக அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க நெல்லிக்காயிலேருந்து, அதெல்லாம் நாங்கள் இங்கே பண்ணி தரோம். அதனால் எந்த பொருளையும் இந்த ட்ரையர் மூலமாக அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யறதுக்கு ஏதுவாக இருக்குது. அதை நாங்கள் ஒரு 4-5 வருஷமாக அதை செயல்படுத்தி அதில் ஒரு நல்ல லாபகரமான ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து எங்களோட வளர்ச்சியை நாங்கள் கூட்டியிருக்கோம். அதனால் இந்த தொழில்நுட்பம் சிறப்பாக இதனால் விவசாயிகளுக்கோ மற்றவங்களுக்கோ லாபமாக அப்படின்னா இது என்ன கரண்ட்டோ மற்றதோ தேவையில்லாதனால நம்ம ஃபார்ம் லெவல்லையே எங்கேயாவது ஒரு பெரிய விவசாயிகள் இருந்து அவங்க ஃபார்ம் லெவல்லையே இந்த முருங்கைக்கீரை எல்லாம் முருங்கைக்காய் அந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலான்னா ஃபார்ம் லெவல்லையே வச்சு பண்ண முடியும். அந்த மாதிரி இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டத்தை அக்ரி இன்ஜினியரிங் மூலமாக விவசாயிகள் பயனடையணுங்கிறதுக்காக அரசும் நிறையா இந்த வழிமுறைகள்லாம் நிறையா சொல்லி கொடுத்து விவசாயிகளை ஊக்குவிச்சுக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி இது விவசாயிகள் இதெல்லாம் பயன்படுத்தி பலனடையணுன்னு தான் நாங்கள் கேட்டோம்.